வணக்கம், நான் பாபு ராமநாதன். ஒரு கிராமத்தில் அறுவடைக்கு தயாரான ஒரு வயல்வெளி இருந்தது. அந்த வயல்வெளிக்கு மத்தியில் ஒரு குருவி கூடு இருந்தது. அந்த குருவி கூட்டுக்குள்ள ஒரு தாய்க்குருவி நாலு அதோட குட்டி குஞ்சுகளும் வசித்துட்டு வந்தது. தாய்க்குருவி அந்த நாலு குட்டி குஞ்சுகளுக்காக இரையை தேடி வெளியே போயிருந்தது. சாயந்தரம் வந்து தன் கூட்டுல உக்காந்து தன் சிறகை அடக்க கூட இல்லை. நாலு குட்டி குஞ்சுகளும், அம்மா இந்த வயலோட ஓனர் வந்தார், நெல் ஃபுல்லாக முத்திடுச்சு, நாளைக்கு நம்ம அறுத்தரணும், இல்லைன்னா நெல்லுலாம் உதிர்ந்துச்சுன்னா நமக்கு பயங்கரமாக நஷ்டம் வரும்னு சொல்லி அவங்க பையனுக்கு கையில் சொல்லியிருந்தார். இதுக்காக வெளியூரில் ஆளை போய் கூப்பிட்டு வர சொல்லி அவங்க பையனை அனுப்பியும் வச்சுட்டாரு. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு வயலை அறுவடை பண்ணிடுவாங்க அதட்டமாக தாய்கிட்ட சொன்னாங்க. ஆனால் அந்த தாயோ சிறிதும் சஞ்சலம் இல்லாமல் சிரித்து கொண்டே, சரி சரி அம்மா உங்க நாலு பேருக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சாப்பிட்டு நீங்கள் ரிலாக்ஸாக படுங்க, நாளைக்கு வயல்லாம் அறுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டாங்க. காலையில் எழுந்த உடனே தாய்க்குருவி வழக்கம் போல் இரை தேடி வெளியே போயிடுச்சு. இந்த நாலு குட்டி குஞ்சுங்களும் சினிமா படம் கிளைமேக்ஸ் மாதிரி அறுத்துருவாங்களோ, அம்மா வர்றதுக்குள்ளே நம்ம உயிருக்கு ஆபத்தாகுமோன்னு சொல்லிட்டு ஒரே பதட்டத்தோடவே உள்ள கூட்டுக்குள்ளே இருந்தாங்க. ஆனால் அன்னைக்கு அறுவடை நடக்கலை. ஆனாலும் குட்டி குஞ்சுகள் எல்லாம் பதட்டமாக அம்மா எப்போ வரும்னு சொல்லிட்டு காத்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கும் தாய்க்குருவி கூட்டுக்குள்ளே வந்து உக்காந்த உடனே இந்த நாலு குஞ்சுகளும் பதட்டமாக, அம்மா அம்மா நீ இன்றைக்கே வந்து எங்கெல்லாம் பயத்திலே விட்டு போயிட்ட, நாளைக்கு கண்டிப்பாக அறுவடை ஆகிடும், நீ முதல்ல நம்ம வேற எங்கேயாவது ஷிஃப்ட் பண்ணிடணும் நம்ம வீட்டை, நீ முதல்ல இது ஒரு தீர்க்கமான ஒரு முடிவெடுமா அப்படின்னு பதட்டம்லாம் சொன்னாங்க. தாய்க்குருவி சரி இருக்கட்டும், என்ன நடந்துச்சுன்னு முதல்ல அம்மா கையில் சொல்லுங்கள், கூட்டை நம்ம காலி பண்ணலாமா என்னன்றதை நம்ம டிசைட் பண்ணலாம் பேசி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, நேற்று மாதிரியே இன்றைக்கி இந்த வயலோட ஓனர் வந்தார், உங்கள் பையனை கூப்பிட்டாரு. என்னடா நேற்று உன்னை வெளியூர்லேருந்து ஆள் கூப்பிட்டு வர சொன்னேன், எங்கடா ஆளுங்கன்னு கேட்டதுக்கு அப்பா யாரும் வரலன்னாரு. கோபமாக அவனை பார்த்து கத்திட்டு, வெளியூர்காரன் வரலன்னா என்னடா, ரெண்டு மடங்கு சம்பளம் கொடு, நாளைக்கு உள்ளூர்லேருந்தே ஆளை இறக்கு, நாளைக்கு சாயந்தரம் மொத்த வயலையும் அறுவடை பண்ணிடணும்னு பையங்களை சத்தம் போட்டு வீட்டுக்கு போயிட்டாருமா. அவர் பேசின டோனை பார்த்தாக்கா நாளைக்கு கண்டிப்பாக அறுவடை நடந்துடும் போல், நம்ம கண்டிப்பாக எங்கேயாவது ஷிஃப்ட் ஆயிடணுமா அப்படின்னு சொல்லுது. வழக்கமாக தாய்க்குருவி அதே புன்னகையுடன், அம்மா உங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ரிலாக்ஸாக சாப்பிட்டு படுங்க, நாளைக்கும் அறுவடை நடக்காது அப்படின்னு தன் குஞ்சுகளுக்கு ஆறுதலாக சொல்லுது. மறுநாள் காலைல அம்மா எழுந்து பறந்து போயிடுச்சு. நேற்று போலவே இன்றைக்கும் அந்த நாலு குஞ்சுகளும் சினிமா படம் கிளைமேக்ஸ் மாதிரி பதட்டமாக என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு கூட்டுக்குள்ளே ஒரு பூகம்ப நிலையிலேயே இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கும் வயல் அறுவடை செய்யலை. ஆனால் குருவி குஞ்சுகள் வழக்கம் போல் பதட்டத்தோடவே தன் அம்மாவோட வருகைக்காக பார்த்துட்டே இருக்காங்க. தாய்க்குருவியும் வருது. வந்த உடனே இன்னைக்கு குட்டிங்க வந்து, அம்மா இன்றைக்கும் இந்த நிலத்தோட ஓனர் வந்தார், கண்டிப்பாக நாளைக்கு அறுவடை பண்ணிடணும். எவன் வந்தா என்னடா, ஆள்காரன் தானே வரமாட்டான், நமக்குன்னு நம்ம சொந்தக்காரன் இந்த ஊரில் எத்தனை பேர் இருக்கான், எல்லாரையும் நாளைக்கு கூப்பிடு, நாளைக்கு கண்டிப்பாக நம்ம அறுவடையை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ரெண்டாவது பையன் கையில் சொல்லிட்டு கோவமாக இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டாரு. சொந்தக்காரங்க எப்படி இருந்தாலும் ஒரு மரியாதை கூப்பிட்டா வந்துருவாங்கம்மா, ஸோ அதால் நாளைக்கு கண்டிப்பாக அறுவடை நடந்துடும், நீ மாட்டுன்னு இற தேரன்னு போயிடுற, இங்கே இருக்கும்போது ஒவ்வொரு நொடியும் எங்களுக்கு அப்படியே திக் திக் மூமெண்ட்டாக இருக்குது, ஸோ தயவு செஞ்சு எங்களை எங்கேயாவது ஷிஃப்ட் பண்ணிடுமா அப்படின்னு சொல்லுது. இன்றைக்கும் தாய்க்குருவி என்ன பண்ணுது, சிரிச்சுக்கிட்டே, டேய் சாப்பாடை சாப்பிட்டு தூங்குங்கடா, நாளைக்கும் அறுவடை நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா வந்த உடனே சிரிச்சுக்கிட்டே, ஆமாம்மா இன்றைக்கும் அறுவடையே நடக்கலை, நீ சொன்னது தான் கரெக்டு, ஓனர் வந்தாருமா, வழக்கம் போல் ஒரு புது கதையை சொன்னாருமா அப்படி என்று தன் தாய் கையில் சொல்கிறாங்க. அப்படி என்ன சொன்னாங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக அந்த தாய்க்குருவி கேட்குது. அந்த குட்டி குஞ்சு சொல்லுச்சு, அம்மா யார் வந்தால் என்ன வரலன்னா என்ன, நீங்கள் நாலு பசங்க ப்ளஸ் நான் ஒருத்தர் அஞ்சு பேர், உங்கள் வீட்டுக்கார அம்மா எல்லாரையும் கூப்பிட்டு வாங்கடா, நம்ம குடும்பம் பத்து பேரும் இறங்கி நாளைக்கு வயலை மொத்தமாக அறுவடை செஞ்சிடணும், இது மேலே விட்டால் ஒரு நெல்மணி கூட கதிரில் இருக்காது, எல்லாம் வயலில் உதிர்ந்துடும், அந்த அளவுக்கு முத்தி போச்சு நெல், நாளைக்கு கண்டிப்பாக அறுவடை பண்ணணும். உடனே இப்போ ஒரு கண்ணி வெடி மேலே நின்னா ஒரு மனுஷனுக்கு எப்படி குப்புன்னு வேர்த்து போகும், அதுபோல் அந்த தாய்க்குருவி அப்படியே வெல வெளுத்து போச்சு. என்ன சொல்கிறீங்க இப்படியா அந்த ஓனர் சும்மா, நீ ஏமா பதட்டமா வர, நாலு நாளாக இருக்காதவரா நாளைக்கு வந்து அறுத்துட்டு போகிறாரு, அதெல்லாம் அவர் வழக்கமாக கதை விட்டுருக்காருன்ன உடனே தாய்க்குருவி ஆசுவாசமாக சொல்லிச்சு, எப்போ ஒருத்தரன் தன்னைத்தானே நம்புகிறானோ கண்டிப்பாக அவன் அந்த செயலை செஞ்சிடுவான், நாம் உடனடியாக நம்ம கூட்டை மாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த மாலை வேலையிலேயே அருகில் இருந்த ஒரு மரத்துக்கு தன்னுடைய கூட்டை மாற்றிட்டாங்க. எந்த ஒரு தனி மனுஷனிடம் முயற்சியும் தன்னம்பிக்கையும் இருக்கோ கண்டிப்பாக அவன் வெற்றி அடைவான். உங்கள் கையில் எது இருக்கோ இல்லையோ, உங்கள் கையில் இருக்கிற நம்பிக்கையை முதலீடாக வச்சு உங்களுடைய முதல் அடியை வைங்க, கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். மீண்டும் இதுபோல் ஒரு கதையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.